ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANTHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 6இல் KANTHAR ALANKARAM பாடல் 5 திருத்த அம் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இறை இசை குரலில் உங்களுக்கு வழங்குகிறேன்.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோழும் குவலயமே.
பாடல் 5 திருந்த அம் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. அழகிய உலகங்கள் யாவையும் பெற்று அருளிய பொன்னிற உமாதேவியின் ஞானப்பாலை பருகி பின்னர் சரவண தடாகத்தில் உள்ள தாமரை மலர் தொட்டியில் ஏறி கார்த்திகை பெண்களாகிய 6 செவிலியர் பாலையும் உண்ண விழையவே கடல் அழகும் கிரௌஞ்சி மலையின் அழகும் சூரபத்மன் அழிவும் தானும் விம்பி விம்பி அழுத இளங்குழந்தையை உலகமானது குறிஞ்சிக் கிழவன் என்று சொல்லும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கொண்டு இந்த பாடலின் ஆங்கிலத்தில் பாடல் வரிகளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோழும் குவலயமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.